அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, உங்களோட கைகளை இது போல மடக்கி ஐந்து நிமிடம் வையுங்கள், உங்களிடம் பணம் சேருவதை யாராலும் தடுக்க முடியாது. நம்மளோட சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும் பல அற்புதமான கலைகளை நிகழ்த்திட்டு போயிருக்காங்க. நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாவற்றையுமே ரொம்ப சிறப்பாக குறிப்பிட்டு போயிருக்காங்க. அப்படி ரொம்ப சிறப்பான ஒரு விஷயத்த இன்னைக்கு நம்ம நம்மளோட சின்ன சின்ன தேவைகளுக்கு எப்படி பயன்படுத்துறது, நமக்கு பண தேவை இருக்குன்னா அதை எப்படி தீர்க்கிறது, மற்றும் சக்தி வாய்ந்த ஒவ்வொரு கடவுளுடைய அம்சத்தை நம்ம எப்போ பெறது, அது மாதிரியே ஒரு அம்சம் நிறைந்த பணம் சேருவதற்கான குபேரனுடைய அருளை எப்படி பெறதுங்கிறத பற்றி நம்ம பார்க்க போறோம். இந்த பஞ்சபூத சக்திகள் நம்ம சொல்லுவோம், அதாவது ஃபைவ் எலிமெண்ட்ஸ் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நெருப்பு, காற்று, ஆகாயம், பூமி, தண்ணீர், இந்த ஐந்துமே வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சபூத சக்திகள். இந்த பஞ்சபூத சக்திகளும் நம்ம உடம்புல இருக்கு. இந்த பஞ்சபூதங்களும் நம் கைக்குள் அடக்கம் அப்படின்னு நம்ம சித்தர்களே சொல்லியிருக்காங்க. இப்படி சொல்லக்கூடிய இந்த பஞ்சபூதங்களையும் நம்ம ஒரு சேர அடக்கும் போது நமக்கு தேவையானவற்றை அடைய முடியும். உங்களுக்கு வேற மாதிரி சொல்லணே, இப்ப இருக்கக்கூடிய அக்கு பிரஷர், அக்கு பஞ்சர்லாம் எடுத்துட்டீங்கன்னா நம்ம கைகளில் ஒரு சில குறிப்பிட்ட புள்ளிகளை அழுத்துவாங்க. இதன் மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய நோய் குணமாகும். அதாவது ஒருத்தருக்கு கிட்னில ப்ராப்ளம்னா கையை அழுத்த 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 அந்த கிட்னியோட ஃபங்க்ஷன் நல்லா ஒர்க் ஆகும். அந்த கிட்னியில் இருக்கக்கூடிய அந்த நரம்புகள் சரியாக ஆரம்பிக்கும், கிட்னி நல்லா வேலை செய்யும் அப்படின்னுவாங்க. ஏன்னா நம்ம கையில வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்குது, கைகள் கால்லையும் அந்த மாதிரிலாம் நமக்கு இருக்குது. இதை நம்ம ஆக்டிவேட் பண்ற மூலமாகவும் நம்மளுடைய வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புக்கு ஆர்கனை நம்ம ஆக்டிவேட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய சில சக்திகள், அதாவது என்ன சக்தி அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்குள்ள இருக்கக்கூடிய அக்னின்னு சொல்லக்கூடிய நெருப்பு சக்தி. இதை வந்து இன்னர் அவேர்னஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம உள்ளுக்குள்ளாரியே ஒரு நெருப்பு சக்தியை உருவாக்குறது. நெருப்பு சக்தியை உருவாக்குறதுனால நமக்கு என்ன நல்லது இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நமக்கு ஒரு லீடர்ஷிப் தகுதி கிடைக்கும். அதை விட ரொம்ப முக்கியமானது என்னன்னா, நீங்க ஒரு காரியத்துல இறங்குறீங்க, நான் ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு முடிவு பண்ணீங்கன்னா அதை முழுமையா செஞ்சு முடிக்கக்கூடிய வெறி உங்களுக்கு கிடைக்கும். உங்க லைஃப்ல நல்லா யோசிச்சு பாருங்களேன். நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், ஒரு வேலை பண்ணணும்னு நினைப்போம், ஒரு பிசினஸ் பண்ணணும் நினைப்போம். எதுவா இருந்தாலுமே பாதியிலே நம்ம விட்டுருவோம். எதை பண்றனாலுமே ஆரம்பிப்போம், பாதியிலே விட்டுருவோம், இல்ல ஆரம்பிக்கும் கூட மாட்டோம். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களுமே நம்ம பாதியில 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 விட்டுட்டே இருப்போம். இந்த மாதிரி பாதியிலே விடாம எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் முழுமை பெற செய்து அதை முழுமையா முடிக்க வைக்க ஆரம்பிக்கும். செல்ஃப் கான்பிடன்ஸ், நம்மளோட செல்ஃப் எஸ்டீம் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். மற்றும் எந்த ஒரு முடிவுகள் நம்ம எடுக்கிறதா இருந்தாலுமே அந்த முடிவுகளுக்கு ஒரு கிளியரான ஒரு கோட்பாடு நம்ம கிடைக்க ஆரம்பிக்கும். நம்மளோட மனநிலையை பேலன்சிங் ஆகும். மனநிலையை பேலன்ஸ் ஆக்கினாவே போதுமானதுன்னு நினைக்கிறேன். நமக்கு தேவையான எல்லாத்தையுமே நம்மளால் அடைய முடியும். ஏன்னா நம்மளோட மனம் மிகப்பெரிய அளவு அலைப்பாயக்கூடிய ஒன்றாவே இருக்குமே. அதுதான் மனசை குடங்கோட ஒப்பிடுவாங்க. அப்படி அலைப்பாயக்கூடிய மனதை ஒருநிலைப்படுத்தி நமக்கு வேணுங்கிறத அடைய முடியும். அப்படி வேணுங்கிறத அடையக்கூடிய சக்தியை இந்த ஃபைவ் எலிமெண்ட்டை வச்சு நம்ம பண்ணுவோம். அதாவது நான் முன்னாடியே உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தீங்களா, ஃபைவ் எலிமெண்ட். நம்மளோட கட்டை விரல் வந்து நெருப்பு சார்ந்தது, நம்மளோட கட்டை விரல் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்போட சக்தியை கொண்டது, நம்மளுடைய ஆள்காட்டி விரல் வந்து பார்த்தீங்கன்னா காற்றோட சக்தியை கொண்டது, நம்மளுடைய நடுவிரல் வந்து பார்த்தீங்கன்னா ஆகாய சக்தி கொண்டது. நம்மளோட மோதிர விரல் வந்து பார்த்தீங்கன்னா பூமியோட சக்தி கொண்டது. அதே போல் நம்மளுடைய சுண்டு விரல் வந்து பார்த்தீங்கன்னா நீரோட சக்தி கொண்டது. இதையே நம்ம கட்டுப்படுத்தி நமக்கு இப்போ தேவையான பணத்தை எப்படி அடையிறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து கட்டுப்படுத்துகிற முறைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முத்திரைகள்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த ஒரு முத்திரை முறையில் பணத்தை ஈர்க்கக்கூடிய முத்திரை பேர் தான் குபேர முத்திரை. இந்த குபேர முத்திரை ஒருத்தன் செய்யறதுனால என்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், நமக்கு நார்மலாகவே நம்ம முத்திரைகளை கட்டுப்படுத்தும் போது நம்ம உடம்புல வந்து இந்த க்ளோனஸ் கிடைக்கும். இந்த குபேர முத்திரையினால நமக்கு மன ஒருநிலையாகவும் குபேரனுடைய அருளாலையும் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அக்னி க்ளோ இன்னர் பவர் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனால நம்ம நினைக்கக்கூடிய விஷயங்கள் கிடைக்கும் மற்றும் நம்மளுடைய மூன்றாவது சக்கரம் ஆக்டிவேட் ஆகும். இதை நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட சுண்டு விரலான வாட்டர் சக்தியும் நம்மளோட மோதிர விரலான எர்த்தோட சக்தியும் ரெண்டையும் ஒன்றா மடக்கிட்டு, அதாவது நம்ம உள்ளங்கையில் மடக்கிக்கோங்க, நான் பிக்சரில் கட் பண்ணி மடக்கிட்டு உங்களுடைய கட்டை விரல், நம்ம கட்டை விரல் என்ன, நெருப்பு, நெருப்பு மற்றும் காற்று மற்றும் ஆகாயம், இந்த மூன்றுகளையும் ஒன்று சேர அழுத்தணும். ஆகாயம், காற்று, நெருப்பு இது மூணுமே ஒன்றா கலக்கும் போது அங்கே அதிகரிக்கக்கூடிய சக்தி என்னன்னா நெருப்பு சக்தி தான். அப்போ அந்த நெருப்பு சக்தி வந்து பார்த்தீங்கன்னா கொழுந்து விட்டு எரிய ஆரம்பிக்கும். அது கொழுந்து விட்டு எரியும் போது நமக்குள்ளார அந்த இன்னர் பவர் நமக்கு கிடைக்கும், இது க்ளோனஸ் கிடைக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி கை வச்சுட்டு மெதுவாக மூச்சை இழுத்து மூச்சை வெளியிடணும். இந்த மாதிரி நல்லா ப்ரீத்திங் பண்ண பண்ண மன ஒருநிலையாக ஆரம்பிக்கும். இதான் குபேர ஸ்டேட்டுன்னு வாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் குபேரனை மனதில் நினைத்துட்டோ இல்லை குபேர காயத்ரி மந்திரத்தை மனதில் சொல்லிட்டோ மனதை ஒருநிலைப்படுத்திட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த விஷயங்கள் அடைய முடியும். அதிகமாக பணத்துக்காக தான் இதை பயன்படுத்துவோம். ஸோ நீங்கள் பணத்தை பற்றி உங்கள் மனதில் நினைத்துக்கிட்டு ஏதாவது ஒரு பணம் உங்களுக்கு வர வேண்டியது இருக்குன்னா அந்த பணத்தை அடையிறதுக்கான வழிகள் என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது அதற்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஏதாவது ஒரு பணத்தை நீங்கள் ஒரு புதுசாக ஒரு பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதில் நிறைய பிளாக்கேஜ் இருக்குன்னா அந்த பிஸ்னஸ் பற்றி யோசிக்கும் போது அதன் மூலமாக நம்ம எப்படி பணத்தை சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற வழிகள் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். பணம் சம்பந்தமான எப்பேற்பட்ட விஷயங்களாக இருந்தாலுமே கைகளை இது போல வைத்துட்டு மனதை ஒருநிலைப்படுத்தி குபேரனுடைய மந்திரங்களை குறிப்பிடும்போது அதை நம்மக்கிட்ட கொண்டு வரக்கூடிய சக்தி, அதை அடைவதற்கான வழிகள் நமக்கு கிடைக்கும். ஒரு ஐந்து நிமிடங்கள் தினமும் பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய மனதிலையும் உடல்லையும் மிகப்பெரிய அளவு மாற்றம் கிடைக்கும். இதை பண்ணும்போதே பொதுவாகவே உடம்புல நோய்கள் கொஞ்சம் குணமாக ஆரம்பிக்கும். அதை விட மனம் ஒரு நிலை அடைய ஆரம்பிக்கும். மனம் தூய்மையாய் ஒரு நிலை அடையும் போதே, மனம் தெளிவாகும் போதே, எப்போ நம்ம மனம் ஆரோக்கியமாகுதோ உடலும் ஆரோக்கியமாகும். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட உடம்பு ஆரோக்கியமாக மாறும்போது நம்ம ஆசைப்பட்ட பணத்தை அடையக்கூடிய தகுதி தன்மை நமக்கு ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். இதுதான் குபேர முத்திரையோட முழுமையான விளக்கம். சரியாக பயன்படுத்தி பாருங்க. இதில் ரொம்ப முக்கியம் நம்மளோட மணிப்புரா சக்கரத்தை இது வெளிப்படை செய்யும். தொடர்ந்து பண்ணி பாருங்க, அந்த அற்புதத்தை நீங்கள் உணர்வீங்க. நன்றி, வணக்கம்.